ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைப்பூவும் சின்ன வெங்காயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முருங்கைப்பூவில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயத்தில் சொல்லவே வேண்டாம், நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. உடல் சூட்டை போக்கி உடலை எப்போதுமே குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி வயிறை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிடும், தாது வளத்தை பெருக்கி நரம்புகளுக்கு நல்லா பலம் கொடுக்கக்கூடியது சின்ன வெங்காயங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள் மூலம் வெளி மூலம் இதுக்கு ஒரு நல்ல சிறந்த மருந்தாக இந்த சின்ன வெங்காயத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி வலி, அரிப்பு, ரத்த கசிவு இது எல்லாமே வந்து படிப்படியாக குறையிறதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நம்ம உடம்புக்கு நிறையவே நன்மைகள் தரக்கூடியது. பழைய சாதத்தோட சின்ன வெங்காயத்தை சேர்த்து சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், உடல் நல்லா வலுப்பெறுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது சிறுநீர் சம்பந்தமான எந்த நோயுமே வராது. அதே மாதிரி ஆண்களுக்கு பல மடங்கு நன்மை செய்யக்கூடியது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு தாம்பத்திய உறவு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகுங்க. உடல் வந்து நல்லா வலு கொடுக்கும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் கொடுக்கக்கூடியது சின்ன வெங்காயம். அதே மாதிரி தான் முருங்கைப்பூவுமே. இந்த மாதிரி இந்த முருங்கைப்பூவை எடுத்துக்கிடும் போது நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குதுங்க. முருங்கைப்பூவை நெய்யில் வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்தியும் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த முருங்கைப்பூவை பாலில் பசும்பாலில் கொதிக்க வச்சு நீங்கள் வந்து அதோட ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இந்த முருங்கை பாலை இந்த முருங்கைப்பூ போட்டு கொதிக்க வச்சுருக்க இல்லையா, இதை நீங்கள் குடிக்க குடிச்சிங்க அப்படின்னா உடல் நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், நல்ல ஒரு விரைப்பு தன்மை கொடுக்கும், தாம்பத்திய உறவுல நல்லா ஈடுபட உடல் பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது முருங்கைப்பூவுங்க. ரெண்டும் ரெண்டுமே அதாவது சின்ன வெங்காயம் முருங்கைப்பூ ரெண்டுமே வந்து ஆண்களுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது முருங்கைப்பூவும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தையும் எடுத்துக்கிடலாம் நீங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முருங்கைப்பூ கிடச்சனா முருங்கைப்பூவுமே எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு, அதாவது அந்த விந்து அணுக்கள் பார்த்திங்கன்னா நல்ல உறுதி வாய்ந்ததாக, அதாவது நல்ல தரம் வாய்ந்ததாக எண்ணிக்கையும் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கரு கரு பையில் உள்ள அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றி கரு வந்து உங்களுக்கு உறுதி வாய்ந்ததாக, அதாவது நல்லா ஸ்ட்ராங்கானதாக மாறுறதுக்கு, உயிருள்ள ஸ்ட்ராங்கானதாக மாறுறதுக்கு இந்த முருங்கைப்பூவையும் நீங்கள் பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடலாங்க. ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.